ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் கொஞ்சம் செடிகள் காய்கள்லாம் போட்டிருக்கோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நந்தியாவட்டம் பூச்செடி. இப்போ நிறைய மொட்டு விட்டுருக்கு. இப்போ நல்லா பூக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் இந்த செடி பார்த்திங்கன்னா தக்காளி செடி. இது காப்பு ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இது திரும்ப கட் பண்ணி போடணும். இது நம்ம வெளியிலலாம் வாங்கலை, நம்ம வீட்டில் தக்காளி வீணாகிற தக்காளி அதெல்லாம் போடுறதுல தான் இது வளர்ந்தது. இங்கே பாருங்கள், இன்னும் செடியெல்லாம் கூட முளைச்சிருக்கு. இங்கே பாருங்கள், ஏற்கனவே நம்ம வேஸ்ட் ஆகிற தக்காளியெல்லாம் போட்டதில் முளைச்சிருக்கு. இதில் நல்லா காப்பு காய்ச்சிது. கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி காய்க்கிட்ட காய்ச்சிது. இது பார்த்திங்கன்னா மிளகாய் செடி. மிளகாய் செடியில் இப்போ தான் நிறைய மொட்டெல்லாம் விட்டுருக்கு. இங்கே பாருங்கள், பூவெல்லாம் விட்டுருக்கு. இனிமேல் தான் கொஞ்சம் காய்க்க ஆரம்பிக்கும். அதில் நிறைய மொட்டு விட்டுருக்கு. இதுவுமே நம்ம வெளியிலேருந்து வாங்கலை, நம்ம வீட்டில் வேஸ்ட் ஆகிற மிளகாய் இதெல்லாம் போட்டது தான். இங்கே பாருங்கள், போட்டு நல்லா முளைச்சிருக்கு நிறைய. நம்ம வெளியிலேருந்து எதுவுமே காசு போட்டு வாங்கவே வேண்டியது இல்லைங்க. வீட்டில் வேஸ்ட் ஆகிற பொருளை போட்டாலே அதுவே முளைச்சி வந்துடுது. இங்கே நிறைய மிளகாய் செடி முளைச்சிருக்கு. அதை எடுத்து வேறு இடத்துல நட்டு வைக்கணும். அப்புறம் இது பார்த்திங்கன்னா முல்லைப்பூ செடி. இது நல்லா வளர்ந்து கொஞ்சம் பெருசாக ஆரம்பிச்சிருச்சு. இது இப்போ தான் மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்லா துளிர் விட ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு நம்ம உரம் அப்படின்னு எதுவுமே போடுறது இல்லைங்க. வீட்டில் வேஸ்ட்டாக நம்ம காய்களோட தோல்லாம் கட் பண்ணுறோம். அப்புறம் வெங்காயத்தோல், பூண்டு தோல் இதெல்லாம் போடுறது தான். வேறு எதுவும் நம்ம இதுக்குன்னு தனியாக நாங்கள் உரம் எதுவும் போடுறதில்ல. அப்புறம் இது பார்த்திங்கன்னா கொத்தரங்காய் செடி. இதுவும் நல்லா காய்ச்சிருக்கு. இது நாங்கள் வேளாண் தோட்டக்கலையிலேருந்து விதை வாங்கி போட்டிருந்தோம். ஒரு பக்கெட்டுக்கு கிட்டத்தட்ட ஆறு செடி வச்சுருந்தோம். எல்லாமே முளைச்சிருந்துச்சு. விதை நல்லா இருந்ததுன்னா நம்ம போடுற அத்தனை செடியுமே வளர்ந்து வந்துருங்க. இதில் பாருங்கள், போட்டது எல்லாமே வளர்ந்து வந்துருச்சு. நல்லா காயெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா நிறைய காய் காய்ச்சிருக்கு கொத்தரங்காயில். இது பார்த்திங்க அப்படின்னா பீன்ஸ் செடி. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு செ ஆறு விதை போட்டிருந்தோம். எல்லாமே அந்தளவுக்கு ஒன்றும் இதாக வளரலை. இது வந்து ரோட்டு கடைகளில் வாங்கின விதை தான். அந்தளவுக்கு ஒரு இதாக ஸ்ட்ரென்த்தாக இல்லை. செடியுமே பார்த்திங்கன்னா உடனே வச்சு காஞ்சிருச்சு. இதில் ஒன்று மட்டும்தான் வந்தது. அதில் சும்மா பீன்ஸ் ஒரே ஒரு பீன்ஸ் வந்திருக்கு. இதில் கொஞ்சம் இன்னும் மொட்டெல்லாம் இருக்குது, பூ விட்டுருக்கு. விதை கொஞ்சம் நல்லதாக இருந்ததுன்னா நம்ம வச்சா எல்லாமே வந்துருங்க. பார்த்து நல்ல விதைகளாக பார்த்து நம்ம வாங்கி வைக்கணும். இப்போ இது பார்த்திங்கன்னா வல்லாரக்கீரை. இப்போ வச்சு ஒரு ஒரு வாரம் தான் ஆச்சு. ஓரளவுக்கு நல்லா வந்திருக்கு. இது அவரைக்காய் செடி. இது வந்து கொடி அவரை இல்லைங்க, இது செடி அவரை. பார்த்திங்கன்னா அங்கே பாருங்கள், இதோட ஹைட்டே இவ்வளோ தான் இருக்குது.
ஒரு ஒரு முழம் அளவுக்கு கூட நம்மளுக்கு செடியோட அளவு இல்லை. இது நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு செடியை வர. இது ரொம்ப இடத்தையும் நம்மளுக்கு அடைக்காது. இது ஒரு பக்கெட்டில் தான் நம்ம வச்சுருக்கோம். இதிலே கிட்டத்தட்ட ஒரு நாலு செடிக்கிட்ட இருக்குது. ஒரு நாலு செடி அளவுக்கு வச்சோம், எல்லாமே வந்துருச்சு. இந்த மாதிரி செடி அவரையெல்லாம் வாங்கி வச்சோன்னா நம்மளுக்கு ரொம்ப இடத்தையும் அடைக்காது. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான காய்களையும் நம்மளுக்கு ஈஸியாக கொஞ்சமான இடத்துலையே நம்ம பயிர் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரியான செடி அவரைகளை வாங்கி வச்சுட்டோம்னா கொடி அவரையெல்லாம் நம்மளுக்கு பராமரிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கொடி அதுக்கு தேவையான கொடியெல்லாம் கட்டணும். ஆனால் இது அப்படி இல்லைங்க. பாருங்க, ஒரு பக்கெட்லேயே வச்சுருக்கோம். இதில் இன்னமுமே பார்த்திங்கன்னா நிறைய காய்கள்லாம் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த பாருங்க, பூ நிறைய விட்டுருக்கு. இனிமேல் தான் காய்க்க ஆரம்பிக்கும். இது பார்த்திங்கன்னா புதினா செடி. இது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அந்த தண்டை தான் நட்டு வச்சுருந்தோம், அதே முளைச்சி வந்திருக்கு. அப்புறம் இது பார்த்திங்கன்னா கருவேப்பிலை செடி. இது இப்போ வச்சு கொஞ்ச நாள் தான் ஆச்சு. இதில் நம்ம வேஸ்ட் ஆகிற அந்த பழங்களோட தோல் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். இது பாருங்கள், அந்த லெமனோட தோல் போட்டிருந்தோம். தோல் அந்த கொட்டையெல்லாம் போட்டது அதுவே லெமன் செடி முளைக்க ஆரம்பிச்சிருச்சு இதுலேயே. இதை பிடுங்கி இப்போ வேறு இடத்துல நம்ம வைக்கணும். அப்புறம் இந்த செடி பார்த்திங்கன்னா ரோஸ் செடி. இதுக்குமே நம்ம வீட்டில் வேஸ்ட் ஆகிற காய் சீவுறோம், அந்த தோல், வெங்காயத்தோல், பூண்டு தோல், அப்புறம் அந்த வேஸ்ட் ஆகிற அந்த பழங்கள் அதெல்லாம் வந்து இதில் போடுறது. ரோஸ்க்கு முக்கியமாக பார்த்திங்கன்னா நம்ம வாழைப்பழத்தோல், ரொம்ப பழுத்த வாழைப்பழத்தெல்லாம் தூக்கி எறியாமல் இதில் போட்டுறது நாங்கள். இதுலேயும் பார்த்திங்கன்னா நல்லா நிறைய மொட்டு விட்டுருக்கு. இதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா அடியிலேருந்து பாருங்கள், நல்ல ஒரு திக்கான ஒரு தண்டு வந்தது, முளை விட்டு வந்தது ரோஸ் செடி. நல்லா மற்ற இதோட இது ரொம்ப நல்லா பெருசாக இருந்தது. பார்த்தா இதில் ஒரே இதிலே கிட்டத்தட்ட ஒரு எட்டு பூ கிட்ட பூத்துருக்கு. ஃபஸ்ட்டு இது அந்தளவுக்கு பூக்கலை. அப்புறம் பார்த்தோம், இந்த வேளாண் தோட்டக்கலையில் போயிட்டு அவங்கள்ட்ட அந்த உரம் வாங்கிட்டு வந்து அது போட்டோம். அதுக்கப்புறம் இப்போ நல்லா பூக்க ஆரம்பிச்சிருக்கு. அது உரம் வந்து பத்து ரூபா தாங்க, ரொம்பவே விலை கம்மி தான். ஒவ்வொரு உரத்துக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இதில் எட்டு பூக்கிட்ட நம்மளுக்கு பூத்துருக்கு. இதில் இன்னும் இங்கே ஒரு மொட்டு இருக்குது. அப்புறம் இது பார்த்திங்கன்னா இது இன்னொரு ரோஸ் செடி. இது பூத்து முடிஞ்சிருச்சு. இதில் இங்கே கட் பண்ணி விட்டுருக்கோம். இப்போ தான் நிறையா முளை விட ஆரம்பிச்சிருக்கு. இங்கே பாருங்கள். இதில் வந்து ஒரு ட்ரிக் என்ன அப்படின்னா, நம்ம ரோஸ் செடியை கட் பண்ணுறப்போ, அந்த ரோஸை கட் பண்ணுறப்போ கரெக்டாக அந்த நுணு கரெக்டாக அந்த இலைக்கிட்ட கட் பண்ணோம் அப்படின்னா அதுலேருந்து நம்மளுக்கு துளிர் விட ஆரம்பிக்கும். இங்கே பாருங்கள், அதுலேருந்து துளிர் விடும். கரெக்டாக அந்த இடத்துக்கிட்ட நம்ம கட் பண்ணணும். கட் பண்ணுறப்ப நான் உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு இடத்த அதே மாதிரி காமிக்கிறேன் பாருங்கள். நிறைய வந்து ரோஸ் செடி வந்து நல்லா நிறைய கப்பு கப்பாக விட்டு வளரணும் அப்படின்னா நம்ம கரெக்டாக அந்த இடத்துக்கிட்ட கட் பண்ணணும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல நம்ம கட் பண்ணி விட்டுருக்கோம். அந்த கட் பண்ணி விட்டதுலேருந்து இப்போ வந்து இன்னொரு கிளை வர ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் நம்ம கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். கரெக்டாக வந்துட்டு அந்த கரெக்டாக அந்த இலை முடிகிற இடத்துக்கிட்ட நம்ம கட் பண்ணி விட்டோம்னா இதுலேருந்து இன்னொரு கிளை விடுது. அப்படி இல்லைன்னா இந்த இடம் வந்து காஞ்சிருது. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கட் பண்ணுறப்போ அதுலேருந்து நல்லா நிறைய கிளைகள் விடுது, செடியும் வாடாமல் இருக்கும். இப்போ இதுலேயும் பார்த்திங்கன்னா கீழே நம்ம வேஸ்ட் ஆகிற தக்காளி இதெல்லாம் தான் போட்டிருந்தோம். தக்காளி, மிளகா இதெல்லாம் போட்டிருந்தோம் பாருங்கள். மிளகா செடியெல்லாம் இதில் கீழே வந்திருக்கு. அந்த வேஸ்டேஜ்லேருந்து நிறைய செடிகள்லாம் வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் எடுத்து வேறு இடத்துல வேறு ஜாடியில் வந்து நம்ம நட்டு வைக்கணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஓமவல்லி ஓமவல்லி செடி. குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கிறப்பெல்லாம் நம்ம இது இந்த இலையை கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு சீக்கிரமாக சளி பிரச்சனை தீந்துடும். அவங்களுக்காகவே இதை நான் வளர்க்குறேன். இதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது இந்த செடியில். இதை லைட்டாக இந்த ஒரு செடியை எடுத்து கொஞ்சமாக இப்படி உடச்சி விட்டு பார்த்திங்கனாலே அந்த இடமே கமகமன்னு அந்த ஓமவல்லியோட வாசனை அடிக்கும். நல்ல வாசனையாக இருக்குது. அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா புதினா செடி முளைக்க வச்சுருக்கோம். நம்ம வீட்டில் புதினா இலையை யூஸ் பண்ணிவிட்டு அந்த தண்டை மட்டும் தூக்கி போடுறோம்ல, அதை அப்படியே வந்து ஒரு சின்ன டப்பாவில் நாங்கள் எடுத்து முளைக்க வச்சுருக்கோம். இப்போ தான் முளைக்க வச்சு ஒரு ஒரு வாரம் தான் ஆச்சு. ஓரளவுக்கு எல்லாமே இலை விட்டு இருக்குது. இது வந்து ரோஸ் செடி வாங்கிட்டு வந்த பக்கெட்லேயே நம்ம கொஞ்சம் மண்ணை நிரப்பி அதிலே வந்து இந்த பக்கெட்டை தூக்கி போடாமல் அதிலே புதினா தண்டெல்லாம் முளைக்க வச்சுருக்கோம். இதுக்கு ரொம்ப வந்து மண்ணெல்லாம் தேவைப்படாது. ரொம்ப பராமரிப்பு வேலையும் நம்மளுக்கு ரொம்ப கம்மி தான் இதுக்கு. இதுவுமே நம்ம வந்து செஞ்சுட்டு அந்த இலையை மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு கீழே தண்டை தூக்கி போடாமல் போட்டிருக்கோம். இப்போ இது நெக்ஸ்ட் டைம் நம்ம வீட்டிலேருந்தே நம்ம இங்கேருந்தே இலையை பறித்து யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் நம்ம வாங்க வேண்டியதில்லை. இது பார்த்திங்கன்னா வெந்தய செடி. இது சும்மா ஸ்வீட் டப்பா தான் அது. அவங்க ஆசையாக முளைக்க வச்சுருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக நான் இதை வந்து பறிக்காமல் அப்படியே விட்டுட்டேன், இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ஆசைப்பட்டு அவங்களா போட்டாங்க விதை. அவங்களுக்கு இதுலலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதனால் அவங்களுக்காகவே இதெல்லாம் பறிக்காமல் அப்படியே விட்டுட்டேன். அது நல்லா தலை தலைன்னு வந்தது. அப்புறம் இது பார்த்திங்க அப்படின்னா வெண்டைக்காய் செடி. இதுவுமே வந்து அந்தளவுக்கு வளரலை. விதை ஒரு நல்ல ஒரு வீரியமான விதையாக இல்லை. நம்ம சூஸ் பண்ணுற விதையும் நல்லா ஸ்ட்ரென்த்தான விதையாக இருக்கணும். ரீசெண்டாக இப்போ வாங்கின விதையாக போடுங்க. இது வந்து இது வந்து வாங்கி கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த் ஆகிடுச்சு. சரி இருக்குது போடலாம் அப்படின்னு போட்டோம். அந்தளவுக்கு இது வ வரல. இதுவும் சரி பீன்ஸும் சரி வரல. அதே பார்த்திங்கன்னா கொத்தரங்காயும் அவரைக்காயும் வந்துருச்சு. அது ரெண்டுமே ரீசெண்டாக வாங்கின விதைகள் தான். அது ஆறு செடி ஒவ்வொரு பக்கெட்டுக்கு வந்து ஆறு விதை போட்டிருந்தோம். அது ஆறுமே வந்துருச்சு. இது அந்தளவுக்கு வ வரல.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருக்க எல்லா செடிகளையும் பார்த்தாச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் போட்டு பாருங்கள். நம்ம வெளியிலேருந்து காசு போட்டு எதுவும் வாங்கலைனாலும் வீட்டில் வேஸ்டேஜ் ஆகிற பொருள்களை வச்சு, அதாவது இந்த தக்காளி, மிளகாய் இந்த மாதிரி செடியாவது நம்ம வீட்டில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பண்ணுங்கள். வெளியில் காசு போட்டு நம்ம உரமெல்லாம் வாங்கவே வேண்டாம். நம்ம வீட்டில் வேஸ்டேஜ் ஆகிற பொருள்களை போட்டுனாலே செடிகள் நல்லா வளருது. அப்படி இல்லைன்னா கூட நான் சொன்ன மாதிரி அந்த வேளாண் தோட்டக்கலை, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கே வேளாண் தோட்டக்கலை இருக்கோ போய் பாருங்கள். பத்து ரூபாயிலேருந்து அவங்க வந்து உரங்கள்லாம் தராங்க. அது ஒரு வெறும் பத்து ரூபாய்க்கு வாங்கினாலே இந்த இத்தனை ஜாடிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் போட்டோம்னாலே போதும், நல்லா வளருது. அந்த மாதிரி பாருங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் ஒரு சின்ன கார்டனாக உருவாக்குங்க. திரும்ப உங்களை வேறு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி.